ஹரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.
இதற்காகவா உன்னை அரும்பாடுபட்டு நான் வளர்த்தேன். தர்மத்தின் வாழ்வதனை சூதுக்கவும் தர்மமே ஒரு நாள் வெல்லும் என்பதை மறந்து விட்டாயடா சண்டசேகரா.
என்னடா தர்மத்தின் வாழ்வு சூது கவுது சூது சூது கவுதா புடிச்சிக்கணும் உங்களை.
தனசேகர், இந்த மனதான காலத்தில் எங்கள் இருவரை இப்படி சித்திரவதை செய்வது முறைதானடா? இதை பாருடா, நான் யாரடா உனக்கு அண்ணுடா அண்ணு.
நீ அண்ணி கிடையாது. என் சொத்தெல்லாம் துண்ணு துண்ணு வரல பண்ணிடு. நீ பண்ணி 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 பண்ணி.
அப்பா, இதை பாருடா, அண்ணி என்பவள் தாய்க்கு சமண்டா. நான் உன்னை வளர்த்த தாயடா.
நீ தாய் கிடையாது. ஏன் அரண்மனையை காவல் காக்கக்கூடிய நாயடி நாய் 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 நாயடி.
கனவாக வந்த உறவு கலைந்து போனதம்மா,
ஏய் எங்கடா கைட்ல
கண்ணீரில் நனைந்த கலங்கி வாடுதம்மா.
சோதனை தீரவில்லை,
செத்த விவரம் யாரா வர மாட்டேங்க.
சொல்லி அழையார் முன்ன பின்னாடுததில்லை, சொல்லி தர
ஏய் கண்ணா, மன்னர் ஒழிக்க வைன்னு சொல்ற யார் அவன்?
சோதனை தீரவில்லை.
சொல்லி அழ யாரும் முன்ன பின்னாடு
தொலைச்சிட்ற நீ உன்னை
இங்கே யாரோ யாரோ
தொலைச்சிட்ற நீ.
சொந்தம் இங்கே யாரோ யாரோ வந்தம் இல்ல காணல் நீரோ.
நான் உண்டனைத்து போனேமான் பார்த்த ஒரு வேஷமா நம்பியதான் போனோம். சொல்லுங்க சொல்லுங்க அடித்து சொல்லுங்க சொல்லி கொடுத்தவ புத்தனில்லை கண்டு பிடிச்சவன்.
சோதனை தீரவில்லை, சொல்லி எட யாரு முன்ன பின்ன அறிந்ததில்லை. சொந்தங்களும் யாரும் யாரோ சொந்தம் யாரோ யார் அறிவாரோ.
மன்னர் ஒழிக்க
பாவி, ரோஜா பூவே எங்கே எங்கே
சோதனை தீரவில்லை சொல்லி எழ யாரும் இல்லை, முன்ன பின்ன அறிந்ததில்லை.
அவன் வாங்கல அவளாட்டியா என் மயிர் எதிரா போடுவாரா? ஓ நீ சும்மா சத்தியமா டென்ஷன் பண்ணாத. மாமா மாமா நூற்றி பார்த்து அவன் வந்து போனாரா?
டேய் டேய் வாடாங்க
நான் சத்தியமா கம்முன்னு டென்ஷன் பண்ணாத, தேவையில்லாத உனக்கு.
வாடாங்க. யார யார எடுத்து வாடி வரா பாரு. 10 நாள் சாப்பிடாத வந்து வராங்களா, அது மாதிரி வரா பாரு.
10 நாள் சாப்பிடாம கூட எடுத்துடா. ஆனா இந்த மடுதானே காலத்துல எங்களை இப்படி சித்திரவதை செய்யறா. இதற்காகவா நான் உன்னை ஆராட்டி சீராட்டி தாளாட்டி வளர்த்தேன்.
நிறுத்துரு. எந்த நேரம் பார்த்தாலும் இதையே 1000 முறை சொல்லி காமிச்சிட்டாப்பா. நான் ஆராட்டி சீராட்டி நான் பால் ஊட்டி வளர்த்தனடா. ஊர் உலகத்துல யாரு வளர்க்கல, நீ மட்டும் தான் பெருசா வளர்த்துட்டு, நீ பெருசா வளர்த்தால வளர்த்து பெருசா ஆராட்டி சீராட்டி.
இத பாருடா, உன்னை வளர்க்க வேண்டும் என்ற ஒரே ஒரு காரணத்திற்காக இந்த பாவி நான் பிள்ளையே பெற்றுக் கொள்ளவில்லையடா.
ஏண்டிய
பிள்ளை பிரிந்து விட்டால் பாசம் அத்தனைய பெற்றெடுத்த மகன் மீது சென்று விடும். பாசத்திற்காக ஏங்குவாய் என்ற காரணத்திற்காக நான் பிள்ளையை பெற்றுக் கொள்ளவில்லையடா.
சொன்னா பாருப்பா, சொன்னா பாரு, அன்னிக்காரி அருமையா சொன்னா பாரு.
சாய
உங்களுக்கு நிறைய பேர் கேட்டிருக்காரு. மைத்துனோ, உனக்கு சிறுவதிலே தாய் தந்தைகள் இறந்து விட்டார்கள். அன்று முதல் இன்று வரை தாய்க்கு தாயாகவும் தந்தைக்கு தந்தையாகவும் நானும் உனது அண்ணனும் எடுத்து வளர்த்து வருகிறோம். எங்களுக்கு ஒரு குழந்தை பிறந்து விட்டால் பாசம் அனைத்து மீண்டெடுத்த மகன் மீது போயிடும். உனக்கு பாசம் காட்ட யாரும் இருக்க மாட்டாங்களே, பாசத்திற்காக ஏங்கி தவிப்பாயே என்பதற்காகத்தான் உன் புள்ள பெத்துக்கலையா. நல்லா அருமையா சொன்னா போதும். விளையிற நிலத்துல போட்டா விளையும், விளையாத கண்ணில போட்டாங்கன்னா விளையுமா?
வேற ஓய்ங்க உண்டு நான் கம்யூனிட்டியா ஏன் விளையாட போகுது?
விதை விட்டவன சரி கிடையாது. இல்ல இல்ல, அவன் சொன்னது சரிதான். விதை விட்டவன சரி கிடையாது. என்னடியா ஏன்
அடக்க அடிக்க வேண்டாம். ஏனென்றா இப்பொழுது நான் எந்த நிலையில் இருக்கிறேன் என்று தெரியுமா?
எப்படி இருக்கிற?
நான் 3 மாத கர்ப்பமாக இருக்கிறேன்.
ஐயோ கடவுளே, மூல முதல் கடவுளே விநாயகர் பெருமானே. எப்பா விநாயகர் சதுர்த்தி முடிஞ்சு கூட ஒரு திருவிழா செய்யறாங்கப்பா. arani roja nadagam பண்றது தான் வேணும்னு சொல்லிட்டு. ஏன்பா கடவுளே, ஏழு மலையான எம்பெருமானே கோவிந்தா கண்ணா, 7 மலையில போய் உக்காந்துக்கிறியப்பா. எத்தனையோ தம்பதியர்கள் குழந்தை இல்லைன்னு சொல்லிட்டு புதுசாக கல்யாணம் ஆயிட்டு போகாத கோவில் கிடையாது, வைக்காத வேண்டுதல் கிடையாது. ஆலமரம்னு பார்க்கறதுல, அரச மரம்னு பார்க்கறதுல, புங்க மரம்னு பார்க்கறதுல, புளிய மரம்னு பார்க்கறதுல எல்லா மரத்தையும் சுற்றி சுற்றி வராங்களே கடவுளே. அவங்களுக்கு ஒரு புள்ள கூட கூடாதா ஐயாப்பா? வயசான காலத்துல உங்களுக்கு உல்லாசம் கேக்குதா? உல்லாசம் எந்த வயத்துல வச்சுக்கிறா?
என்னுடைய வயிற்றில் தான் சுமந்து கொண்டிருக்கின்றேன் மைத்துனா.
அந்த வயத்துல வச்சுக்கிறா.
ஆமாப்பா,
பிள்ளையை பெற்றுக் கொள்ளாமல் எத்தனையோ இரவுகள் உணர்ச்சியற்ற மரக்கட்டியாக வாழ்ந்தவர்களாய் இந்த தெய்வம். இந்த தெய்வத்தை பார்த்தா இப்படி பேசுகிறாய். நீ நடப்பாய் நடப்பாய் என்று எத்தனை நாட்களாக பார்த்து இந்த கால்களை ஏங்கியிருப்பார். நடப்பதற்காக எவ்வளவு அழகாக முத்தத்தை கொடுத்திருப்பார் இந்த கால்களால். இந்த காலால் எட்டி உதைக்கிறாயே, இந்த தெய்வத்தை உதைக்கிறாய்.
டேய், அவளை மட்டும் கிடையாதுடா.
நான் வளர்த்த பிள்ளையடா நீ. வளர்த்த கடா மாறில் பாயும் என்று உரைப்பார்களே, அதுக்கு உதாரணம் நீ.
பாயண்டி பாயம். இங்க தம்பா எனக்கு பெருத்த சந்தேகம் அது. பாய் திருமணம் முடிந்த 8 ஆண்டுகள் உருண்டு ஓடியது. ஆனால் குழந்தை செல்வம் கிடையாது. இப்போது 3 மாசமா கர்ப்பமாகிறன்னு சொல்றிய, அந்த கருவுக்கு காரணம் யாரு? எவன் கூட போனேன், எவன் கூட படி அப்படி என்றால் நீ தாசியா?
இறைவா!
அடி தாசி, அடி தாசி.
அட பாவி
இந்த உத்தமி தெய்வத்தை பார்த்தா இப்படி பேசுகிறாய், பேசலாமா?
அட தெய்வம் தான்டா, யாரு காமிச்சாலும் அருள் தெரியலடா.
ஆண்டவா, ஒரு பெண்ணாக பிறந்தவர் ஒரு பிள்ளையை பெற்றெடுக்க படாத துன்பத்தை பற்றி அடையாத துன்பத்தை அடைந்து அங்கமெல்லாம் நொந்து 52 திங்களாக அம்மா எனக்கு பிறக்கக்கூடிய குழந்தை எந்த ஒரு குறை இல்லாமல் பிறக்க வேண்டும் தாயே.
கலங்காதீர்கள்.
அப்படியெல்லாம் ஒரு பிள்ளையை பெற்றெடுக்கின்றாள். ஆடா, நான் உன்னை பெற்றெடுக்கவில்லை என்றாலும் உன்னை வளர்ப்பதற்காக படாத பாடுபட்டனடா. தனசேகர், என்னை பார்த்தா தாசி வேசி என்று உரைக்கிறாய். உன்னை பெற்றெடுத்த தாயாக இருந்தா இப்படி ஒரு வார்த்தையை நீ உரைத்திருப்பாயாடா? வேண்டாடா, வேண்டாப்பா தனசேகர், மீண்டும் எங்களை அடிக்க வேண்டாம். இந்த குழந்தை பிறக்கும் வரையில் இந்த அரண்மனையில் ஓரமா ஒரு மாட்டை குடிசையில் தங்கி விடுகிறோம். இந்த குழந்தை பிறந்த உடனே இந்த நாட்டை விட்டு நாங்கள் சென்று விடுகிறோம் ஐயா, நாங்கள் சென்று விடுகிறோம்.
போய் போய் தெய்வா, கேட்டீங்களா? என்னைக்குரிய வார்த்தையை கேட்டீர்களா? மனைவியை பதற செய்து விட்டது. மைத்துனா, குழந்தை பிறக்கும் வரை இந்த அரண்மனை ஒரு மூலையா, ஏன் ஒரு மாட்டு குடிசையா இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு மூலையில தங்கிக்கிறேன். குழந்தை பிறந்த பிறகு இந்த நாட்டை விட்டு சென்று விடுகிறேன் என்று அண்ணி உரைத்த வார்த்தையை கேட்டீர்களா?
மனமே பதற செய்து விட்டது. நல்லா அருமையா சொன்னா பாரு அன்னிகாரி, நல்லா சொன்னா பாரு, கேட்டுங்க ஐயா, அருமையா சொன்னா பாரு. நீக்கு இருக்கிற கொடுத்தா நாளைக்கு படுக்க பாய் கேப்பா, நீக்கு ஒரு மூலையில இருப்பா, நாளைக்கு நடுவீட்டுல வருவா, நாளை மறுதினம் இந்த அரண்மனைக்கு நான் தான் வாரிசுன்னு சொல்லுவா.
நமக்கா இப்பேற்பட்ட கொடுமை நிலைமையெல்லாம் நேர வேண்டும் கண்ணி.
தம்பி தம்பி என்று தலை மீது தூக்கி வைத்தார். ஆனா உடன்பிறந்த அண்ணன் என்று பாராமல் அண்ணி என்று பாராமல் சாட்டை கொண்டு வேட்டையாடி இந்த நாட்டை விட்டு போக வேண்டும் என்று முறைத்து விட்டாரு.
என்ன செய்வது கண்ணி?
அம்மா தாயே, வந்தவரை வாழ வைக்க செந்த வைத்திரு நாட்டில் பசி பசி என்று வருபவர் அனைவருமே பகைவரானாலும் நாங்கள் இருவரும் புசி புசி என்று அண்ணு போட்டு ஆதரித்த பாவை அம்மா.
கலங்காது
தாயே, என்ன பாவத்தை செய்தபடி அம்மா எங்க இருவருக்கு இந்த நிலை வந்து நேர்ந்து விட்டது அம்மா. தாயார் வயிறறிய வாழா மகளை ஒரு காலம் என்று உரைப்பார்களே அம்மா. தாயே, எந்த நேரத்தில் இந்த பாவி என் தாயினுடைய வயிற்றில் நான் கரு தருந்தரடி அம்மா. நான் எந்த நேரத்தில் இந்த மண்ணில் நான் பெண்ணா பிறந்தடி அம்மா.
குணமதி.
என்னை முந்திய தவம் இருந்து 300 நாள் சுமந்து தந்தைய வடதலைய தொடரண்டு தான சங்கு எங்களை 10 மாதம் சுமந்து அந்த யமனோடு போராடி பெற்றெடுத்த அம்மா. நீ உயிரோடு இருந்திருந்தா அழ வேண்டாம் மகளை என்று ஆறுதல் உரைத்து எங்க இருவரை ஆதரிப்பார்களே அம்மா. இந்த பாவிகளுக்கு மகளா நினைச்சு எங்களை ஆதரிகள் அம்மா.
ஆ
அம்மா.
ஆ ஆ.
பாவி அம்மா. நாங்க